இன்றைய தினம் கருணாமூர்த்தியான பிரகஸ்பதி பகவானுடைய குரு பெயர்ச்சி மகாயாகம். நாளைய தினம் குரு பெயர்றார். மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேசிக்கிறார். ஒரே நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறார். கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாவது பாதத்திலிருந்து இரண்டாவது பாதத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசி குரு பகவானுடைய சத்ரு வீடு. சுக்கிரனும் குருவும் தேவகுரு அசுரகுரு என்ற இரண்டு விதமான பெயர். இந்த சுக்கிர குருவுக்கு கலத்திரத்தையும் கொடுக்கக்கூடியவர், கலத்திரத்தையும் கெடுக்கக்கூடியவர், கல்யாணத்தையும் கொடுக்கக்கூடியவர், கல்யாணத்தையும் கெடுக்கக்கூடியவர் அசுர குரு அவர். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியாக இருக்கிறார் அவர். ஒருத்தருக்கு சுக்கிர யோகம் வந்துட்டால் ஐஸ்வர்யத்துக்கு குறைவே இருக்காது. இந்த ஐஸ்வர்ய ஜாதகாலயத்துக்கு வந்துட்டாலே ஐஸ்வர்யத்துக்கு குறை இருக்காது. இந்த ஐஸ்வர்ய ஜாதகமே சுக்கிர யோக ஜாதகம். பாரிஸ்ல சுக்கிர யோக ஜாதகம்னு ஒருத்தர் ஜாதகம் போட்டிருக்காரு. ஆனா அங்க சுக்கிர யோகம்தான் இருக்கு. இந்த ஐஸ்வர்யா ஜாதகாலயால ஐஸ்வர்யமே இருக்கு. ஐஸ்வர்யம்னா கேவலம் ஐஸ்வர்யம் பணம் மட்டும் வந்துட்டா போறாது. ஒரு வாழ்க்கையில இகவர சௌக்கியத்துக்கு தேவையான நல்ல குழந்தைகள் பிறக்கணும், நல்ல மனைவி வரணும், நல்ல வீடு அமையணும், நல்ல காரு கூட அமையணும், வாகனம் அமையணும். கார் அமைஞ்சா பெருசல்ல, நல்ல டிரைவர் அமையணும், நல்ல வேலைக்காரி அமையணும், நல்ல வேலைக்காரர்கள் அமையணும், நல்ல சமையல்காரர் அமையணும், நல்ல குரு அமையணும், நல்ல சிஷ்யனும் அமையணும். ஏன்னா சிஷ்ய பாபம் குருவர் பிரதேசம் இருக்கு. சிஷ்யன் இல்லாத பாபங்கள்லாம் பண்ணிட்டேன்னா எல்லாம் குருவுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால சிஷ்யனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி இவன் எல்லாத்துக்கும் தகுதியானவனா, அந்த சிஷ்யனை நம்ம ஏற்றுக்கலாமா அப்படின்னு குருவுக்கு வரணும். இந்த ஞானம்லாம் யாரு கொடுக்குறாங்கன்னா குருன்றோம். இந்த குருன்ற வார்த்தை யாருக்கு என்ன, பிரகஸ்பதிக்கு மட்டும்தான். அநேக பேருக்கு இன்னைக்கு உலகத்துல தெரியல. தட்சிணாமூர்த்திக்கு போய் கொண்ட கடலை மாலை போட்டு அர்ச்சனை பண்றாங்க. தட்சிணாமூர்த்தி வந்து தெற்க பார்த்திருக்கார். சனகாதி முனிகள்லாம் ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்து தபஸ் பண்றார். இவர் பிதிர்லோகத்தை பார்த்து சஞ்சாரம் செய்கிறார் தட்சிணாமூர்த்தி. ஆனா நவக்கிரகத்திலே உள்ள கிரக பிரகஸ்பதி கிரகம் உத்தராபிமுகமா இருக்கார், வடக்க பார்த்திருக்கார்.
ஏன் உத்தராபிமுகமா இருக்கணும்னா, எதுக்குமே பூர்வதந்திரம் உத்தரதந்திரம், பூர்வபாகம் உத்தரபாகம் இருக்கு. எதுக்கும் முடிவாக ஒரு நிர்ணயம் பண்ணக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு தான். அதுக்கு தான் ஆத்ம புத்தி சுகஞ்சீவ குரு புத்தி விசேஷதாக பரபுத்தி விநாசாய ஸ்திரீ புத்தி பயங்கரஹான்னா. ஆத்ம புத்தி நல்ல ஞானத்தை கொடுக்கும். அதை விட உயர்ந்த புத்தி குரு புத்தி விசேஷதா. குரு புத்தி அவ்வளவு இருக்கிறதால குருவை சொல்றதுக்கு காரணம் அதான். ஏன்னா தியான மூலமும் குரு இருக்கணும், பூஜா மூலமாகவும் குரு இருக்கணும், யோக மூலமாகவும் குரு இருக்கணும், யாக மூலமாகவும் குரு இருக்கணும், தர்ம மூலமாகவும் குரு இருக்கணும். இந்த தர்மத்தை கெடுத்த குரு யார் அப்படின்னா சுக்கிர பகவான். தயவு பண்ணி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன் அவருக்கு அசுர குரு? அசுரர்கள்லாம் இல்லைன்னா நமக்கும் எந்த வேலையும் நடக்காது.
போடுறேண்ணா.
நாட்டுல துஷ்டர்கள்னு ஒருத்தர் இருந்தாதான் நல்லவருடைய பேர் எடுபடும். இந்த அசுரர்களுக்கெல்லாம் அதிபதி குருவாக இருக்கவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பெரிய தப்பு பண்ணார். யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு தப்பு. இது புராணங்கள்லயோ இதிகாசங்கள்லயோ சொல்ல முடியாத ஒரு தப்பு. என்ன நடைமுறையில வெளியில நிறைய கொண்டு வரல தெரிஞ்சிருக்கும். இப்ப தியாகராஜன் போல சம்ஸ்கிருத பண்டிட்டுகள்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதை பத்தி போடணும்னா அவர் நிறைய சம்ஸ்கிருதம் வாசிச்சவர், பல கிரந்தங்களை பார்த்தவர். அவருக்கெல்லாம் எல்லாருக்கும் இது தெரியும்னு சொல்ல முடியாது. இந்த சுக்கிர பகவான் அசுர குரு அப்படின்றான். ஆனா அவரால் தான் கல்யாண யோகம், மனைவி யோகம், கிரக யோகம், பூமி யோகம் சகலமும் கிடைக்கிறது. எல்லாரும் பூமிக்காரங்க செவ்வாய் தானே, செவ்வாய் மனசு வச்சாதான் இந்த உனக்கெல்லாம் வீடு வாசல் அமையுன்றாங்க. அதுக்கும் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான். அப்படியேப்பட்ட சுக்கிர பகவானுக்கு ஒரு துர்புத்தி, சாஸ்திர விரோதமான ஒரு காரியத்தை பண்ணார். சிந்திச்சு பார்க்கணும், என்ன சாஸ்திரம் அவர் பண்ணார்? சாஸ்திரத்துக்கே மகாமேதவர் அவர் ஒரு தப்பு பண்ணார். ஒருவர் தானம் பண்ணா அந்த தானத்தை கெடுக்கக்கூடாது. ஒருத்தர் தர்மம் பண்ணா அந்த தர்மத்தை கெடுக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒரு வித்தையை சொல்லிக் கொடுக்கறான்னா வித்தையை சொல்லிக் கொடுக்காததுக்கு கெடுக்கக்கூடாது. இது நம்மளுடைய சாஸ்திரம். பலி சக்கரவர்த்தி அவனுக்கு நிலைமை அசுரனா இருந்தாலும் குலத்துல அவரை விட ஒரு தர்மித்தர் உலகத்துல கிடையாது. யார் எதை கேட்டாலும் எப்ப பார்த்தாலும் கொடுக்கக்கூடிய வன்மை பெற்றவர் பலி சக்கரவர்த்தி. இதுதான் திருக்கோவிலூர் வரலாறு, திருவிக்கிரம சுவாமியுடைய வரலாறு. அதான் அந்த பலி சக்கரவர்த்தி என்ன பண்ணா, வாமன அவதாரத்துல பகவான் நாராயணர் இவன்கிட்ட தானம் வாங்கி இவனை சம்ஹாரம் பண்ணணும்னு முடிவு பண்ணார். ஆனால் அவன் சிரஞ்சீவியாக வரம் பெற்றிருக்கான். அஸ்வத்தாமோ பலிவியாசா அனுமானஸ்ச விபீஷணா கிருப பரசுராமஸ்ச சப்தைதே சிரஜீவினா. இந்த 7 பேர் சிரஞ்சீவியாக வாங்கிட்டாங்க. அவங்களை அழிக்க தேவர்கள் மனசு ஒன்று சேர்ந்தாலும் நடக்காது. அதே நீதி சாஸ்திரத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கின்றது. ஹரிநாபி ஹரேனாபி பிரம்மனாபி சுரைரபி லலாட்டே லிகிதா ரேகா பரிமாற்றும் அசக்கியதே. பிரம்மா விஷ்ணு ருத்ரன் தேவாதி தேவர்கள் எல்லாரும் ஒன்று கூடினாலும் உன் வயிற்றிலே ஜனித்து எழுதப்பட்ட எழுத்திருக்க நெற்றியில் எழுதப்பட்ட எழுத்த மாற்றி எழுத யாராலேயும் முடியாது அப்படின்றது நீதி சாஸ்திரம். சாஸ்திரங்கள் பலவிதத்தில் இருக்கின்றன. அதுல நீதியை காக்கிறதுக்காக நீதி சாஸ்திரம், அதுல இந்த வாக்கியம் இருக்கின்றது. நீதி சாஸ்திரத்துல நம்ம அதனால தான் நெத்திலிட்டுக்கிறோம். விபூதி இடுறோமோ, குங்குமம் இடுறோமோ, திருமணம் இடுறோமோ, கறி போட்டு இடுறோமோ, ஏதோ ரத்தம் இடுறோம். இவ்வளோ இடுறது அழகுக்காக இல்லை, நம்மளுடைய தலையெழுத்து நன்றாக இறைவன் அனுகிரகத்தினால நன்றாக இருக்கணும், அதுக்காக நெத்தியில இட்டுக்கிறோம். இதை உணரணும். இத தான தர்மத்துல சுக்கராச்சாரியர் பெரிய தப்பு பண்ணிட்டார். இவர் பலி சக்கரவர்த்தி போய் தானம் பண்றானே, வந்திருக்கிற ஒரு கபனை வாமனன் இருக்கானே, மகாயோக்கியவன். யாரு? பரமாத்மா தான், நாராயணன் தான். அவர் அசைக்க யாரோ நாராயணன் அசைக்க யாராலையும் முடியாது. அவரா என்ன நினைக்கிறாரோ அதை நடத்த முடியும். 10 அவதாரத்திலையும் 10 விதமான வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு பகவான் எடுத்து கொடுத்திருக்கார். இதுதான் லலிதா சாஸ்திரத்துல ஒரே ஒரு நாமாவளியே சொல்லப்படுது. கராங்குலி நகோத்பன்ன நாராயண தசாகிருத்திய நம. 10 விரல்களும் 10 அவதாரமாக லலிதாம்பாளுக்கு இருக்காராம். அந்த மாதிரி பகவான் 10 அவதாரம், ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஒரு ரகசியம் இருக்கின்றன. இந்த வாமன அவதாரத்துல ஒரு இந்த ரகசியம் என்னன்னா, தான தர்மத்தை கெடுக்கக்கூடாது. இந்த பலி சக்கரவர்த்திக்கு போய் சொல்றாரு சுக்கராச்சாரியார், ஏய் வரவன் கபடக்காரன்டா, அவனுக்கு போய் நீ தானத்தை கொடுக்குறா, உன் உலகத்தை அழிச்சிடுவான்டா அப்படின்றார். நீ என் சிஷ்யன்டா நீ அப்படின்றார். என்ன சிஷ்யனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு சுக்கராச்சாரியார், சிஷ்யனை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு குருவுக்கு உண்டு.
அதுக்கு சிஷ்யன் செய்யற பாபத்தை ஏற்றக்கூடிய சக்தி குருவுக்கு உண்டு. இதை சுக்கராச்சாரியார் போய் சொல்றார், அசனே நீ முடியாதுன்னு சொல்லு, தானம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுன்றார். என் வாயினால கொடுக்கிறேன்னு சொல்லிட்டார், கேட்டு கொடுத்துதான் தீர்வேன்றார். அது எப்படி இருந்தாலும் அது ரட்சிக்கட்டுன்றார். அப்ப வந்தவன் 3 அடி கேட்டார். ஒன்னு இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துல கேவலம் 3 அடி மண் தானே உனக்கு வேணும், கொடுத்தேன்ட்டார். அவன் சிந்திக்கல, ஏன்னா அசுர குணம். அப்ப பகவான் என்ன பண்ணார், வாமனாவதாரத்துல ஒரு பாதத்தை பூமியில வச்சு ஒரு பாதத்துல ஆகாசத்தை வச்சார். அப்ப 3வது அடி எங்க இருக்குன்னு கேட்டார். அதுக்கு முன்னாடி இந்த தத்தம் பண்ணணும், வெத்தலை பாக்கில வச்சு இந்த தானத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு வந்த தாயங்குடையோட வாமனவர் மகாவிஷ்ணு வந்திருக்கார். இவரை ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பத்தன்னு சொல்லிட்டு தானம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப கிண்டி எடுத்து தீர்த்தம் விடுறதுக்கு போறான். எப்படியாவது தன்னுடைய சிஷ்யனை காப்பாற்றணும்னு சுக்கராச்சாரியாரோட வண்டு அவதாரம் எடுத்து பிரமரம் அவதாரம், பிரமரம்னா வண்டுக்கு பேர், வண்டு அவதாரம் எடுத்து அந்த கிண்டிக்குள்ள போய் ஜலம் வராதபடி தடுத்தார் சுக்கராச்சாரியர். இவ கண்ணனை ராவணன் சாதனை பெற்றானா, அவன் எல்லா லோகத்தையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை பெற்றவன். அவர் என்ன பண்ண, ஒரே ஒரு தர்பை எடுத்து குத்தினார். ஒரு தர்பையை எடுத்து அந்த கிண்டியில ஓட்டையில குத்துனார். அவர் கண்ணுல போய் குத்துறது. சுக்கராச்சாரியாருடைய கண்ணுல இந்த தர்பை குத்தி ரத்தமா வருது, ஜலத்துக்கு பதிலா ரத்தம் வருது. உடனே பயந்துட்டான். யாரே பலி சக்கரவர்த்தி, நம்ம குருவுக்கு இந்த மாதிரி கதியா ஆயிடுச்சே அப்படின்ட்டார். உட அசட, நான் உன்னை காப்பாத்துன பல விதத்துல நான் அசுர குருடா நானு முயற்சி பண்ண நடக்கல, நீ அதுலேயும் தோற்ற. எப்பயுமே பகவான் என்ன நினைக்கிறாரோ அவர் தான் ஜெயிப்பார், நம்ம ஜெயிக்க முடியாது. இது பகவத் சங்கல்பம். இருந்தாலும் நான் உனக்கு குருநாதா இருக்கிறதுனால நான் இதை உன்னை காப்பாற்ற பார்த்தேன். ஆனா எனக்கு என்ன தண்டனை கிடைக்கு தெரியுமான்னார். ஏன்னா இவர் மாமேதையாச்சு சுக்கராச்சாரியர். தேவகுரு அசுரகுரு அவளுக்கு நிகர் படிச்சவா யாருமே கிடையாது, வித்தை யாருமே கிடையாது. அப்ப சொல்ற, ஒருவன் தானம் பண்றதை கெடுக்கக்கூடாது, அதுக்கு ஏற்பட்ட தண்டனை தான் எனக்கு ஒரு கண்ணை எரிந்தேன்.
அதனால தானம் கொடுக்கறத கெடுக்கக்கூடாது. அதே சமயத்துல அவன் வந்து பகவானுடைய கைங்கரியத்தை போய் தடுத்தார். அதனால்தான் அவருக்கும் அந்த மாதிரி தண்டனை ஏற்பட்டது. ஏன் சுக்கராச்சாரியர் தடுக்க முடியாதா? அவர் ஒரு ஞானியானவர். விளையாடுறது யாருக்கிட்ட? பகவான் கிட்ட. அவர்கிட்ட போய் மோத முடியுமா? பகவான் கிட்ட மோதி யாரும் ஜெயிக்க முடியாது. ராமாவதாரத்தை ரகசியத்தை எல்லாருக்கும் சொல்லணும். அவர் நினைச்சிருந்தாருன்னா அங்கிருந்து நாம நினைச்சிருக்க முடியும். ஊர் உலகத்துக்கெல்லாம் தெரியணும் வானப்பிரஸ்தம்னா என்ன, வானரங்கள்னா என்ன, எப்படி எப்படி எவ்வளோ கஷ்டம் மனுஷனுக்கு கஷ்டங்கள் வருது, அந்த கஷ்டங்களை எதனால நிவர்த்தி ஆகிறது. சூரிய பகவானை உபாசித்தார், அகஸ்திய பகவானை உபதேசம் பண்ணார் ராமருக்கு. அவன் ராமனை பராக்கிரமசாலி, அவனை அசைக்க முடியாது. ததோ யுத்த பரிஸ்ராந்தம் சமரே சிந்தையாஸ்திதம். உன்னை சிந்தனையில ராவனை ஜாக்கிரதையா வச்சுக்கோ. இது எதுல ஜெயிக்க முடியும் அப்படின்னா ராவணன் ஜாக்கிரதோ திருஷ்டா யுத்தாதி சமபஸ்திதம். ஆதித்ய ஹிருதயத்துல அகஸ்திய உபதேசமான்னு சொல்றார். சூரிய பகவானை உபதேசம் பண்ணினா அவரை தியானித்துனா ஜெயாய ஜெயபத்ராய, ஜெய ஏற்படுறது பெருசு இல்ல, அந்த ஜெயத்தை பாதுகாக்கிறது அவர் கையில தான் இருக்கு. அதனால பகவான உபதேசம்னா நான் தியானித்தேன்னா உனக்கு எல்லா காரியம் வெற்றியான அந்த ரகசியத்தை சொல்றார். இந்த இடத்துல சுக்கிர பகவான் சொல்ற, நான் பண்ண தப்புக்கும் நீங்க தண்டனை அனுபவிச்சேன். அதனால தானம் பண்றது யாரும் தடுக்கக்கூடாது, தர்மம் பண்றதையும் கிடையாது. தர்மம் ரட்சி பேசுறாங்களே தவிர தர்மத்தை கெடுக்கிறாங்க. அப்படியேப்பட்ட சுக்கராச்சாரியாருக்கு எவ்வளவு பெரிய மகான், அவருக்கே ஒரு பகவான் கிட்ட மோதுறதுனால அவருக்கு இந்த தண்டனை கிடைக்குது. தானத்தை கெடுத்ததுனால இது கிடைக்குது. அதனால குரு வந்து சிஷ்யனை பாதுகாக்க வேண்டிய கடமை சுக்கராச்சாரிய ரகசியம். தேவகுரு பிரகஸ்பதி, பிரகஸ்பதி பகவானுக்கு என்ன அப்படின்னா பிரம்மாவுடைய ரகசியத்துல பிறந்தவர். நமக்கு வம்ச விருத்தி ஏற்படணும், புத்திர சந்தானங்களாம் ஏற்படணும், குடும்ப க்ஷேமம் ஏற்படணும், ஞாபக சக்தி இருக்கணும், எல்லாம் அப்படின்னா குரு மனசு வைக்கணும். குருவுடைய அனுமதி இல்லாத வித்தை கத்தந்தான் கர்ணன். சமயத்துல உனக்கு பிரயோஜனம் இல்லாத போயிடுட்டார்.
என்ன பொய் சொல்லி குரு கிட்ட வந்தான்? எங்க வேணா பொய் சொல்லலாம், குரு கிட்ட பொய் சொல்லக்கூடாது. டாக்டர் கிட்ட போய் வக்கீல் கிட்ட குரு கிட்டலாம் பொய்யே சொல்லக்கூடாது. அப்பதான் அவ காப்பாற்ற முடியும். என்ன மாதிரி பண்ணா அவளை காப்பாற்ற முடியும்னு அவளுக்கு ஒரு யோஜனை பண்ற புத்தி சாதுரியம் ஏற்படும். கர்ண போய் பொய் சொல்லிட்டு இந்த குரு வித்துக்கிட்ட அஸ்திராதிகளை கேட்டா பிரயோஜனம் இல்லாம போயிடுது. இதை பகவான் என்ன பண்றார், எவ்வளவு வருங்காலத்துக்கு முன்னாடியே இந்த நாகாஸ்திரத்தை இரண்டாவது முறை உபயோகப்படுத்த மாட்டேன்னு சத்தியாகிரகம் வாங்கி சொன்னார். இதெல்லாம் பகவானுடைய லீலைகள். அவர் கிருஷ்ண பரமாத்மா மனசு வச்சிருந்தா இந்த மகாபாரதமே இல்லாத பண்ண முடியும். வாழ்க்கையில நமக்கெல்லாம் தெரியணுன்றதுக்காக தான் இந்த மகாபாரதமோ ராமாயணமோ ஸ்காந்தமோ எல்லாமே ஏற்பட்டது. அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சியில சுக்கராச்சாரியாருக்கு எப்படி கடமை இருக்கோ, இந்த குரு பகவானுக்கு அத்தனை கடமையும் நம்மளை காப்பாற்ற வேண்டிய கடமை. ஆனா கிரக பெயர்ச்சியில என்ன கேட்டீங்கன்னா 9 கிரகத்துக்கு எல்லா வல்லமையும் உண்டு. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது 9 பேருக்குமே எல்லாம் எந்தெந்த ஸ்தானத்துல போயிருக்காங்களோ அந்தந்த ஸ்தானத்துக்கு அவங்கவுங்களுக்கு பவர் உண்டு. அது மாதிரி இந்த குரு பகவான் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வரார். மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வரார். கிருத்திகா நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதனால தசாபுக்தியில வரச்ச சூரிய தசை நட்சத்திரம் கிருத்திகா. ஜென்ம குருவானா பயப்பட வேண்டியதில்லை. இந்த சூரியனும் குரு நட்பு. ஆனா இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க் இருக்கும். இந்த கிரகத்துக்கு அந்த கிரகம் ஃப்ரெண்டு, அந்த கிரகத்துக்கு இந்த கிரகம் ஃப்ரெண்டு, இந்த கிரகத்துக்கு அந்த கிரகம் வேண்டாமே இருக்கும். ஆனா எல்லாரும் நமக்கு பிரேயர்ல எல்லாத்தையும் நல்ல சௌபாகியங்களை கொடுப்பார்கள். ஆனா இந்த குரு பெயர்ச்சியில அதிகமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கண்டிப்பாக இன்னும் 3 நிமிடத்துல பேச முடிகிறான். குரு பகவான் தட்சிணாமூர்த்தியும் இவரும் ஒண்ணு நினைக்கிறாங்க. தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலையில மாலை போட சொல்லி ஒரு ஜோசியர் சொல்றாரு. இந்த சனீஸ்வரனுக்கு எள்ளுல மாலை போட சொல்லலாம் இல்லையா? கேதுவுக்கு கொள்ளுல மாலை போட சொல்லலாம் இல்லையா? இது எந்த ஜோசியரும் சொல்ல மாட்டேன்றாங்க. ஏன்னா அது முடியாது. அவருக்கு தோன்றத எல்லாம் ஆளுக்கு ஒரு பரிகாரமா சொல்றாங்க. ஆனால் எந்த பரிகாரம் பண்ணாலும் வேதோக்தமான பரிகாரத்துல தான் நம்ம எல்லா காரியத்தையும் ஜெயிக்க முடியும். அந்த வேதோக்தமான பரிகாரம் எங்க நடக்குது அப்படின்னா aishwarya jathakalaya.
வேத போதிதம், வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டதோ அது பிரகாரம் இந்த பரிகாரம் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சியும் Aishwarya Jathakalaya ரவீந்திர சர்மா அவர்கள் வெகு சிறப்பாக இந்த யாகத்தை செய்து வர, இதில் இங்கே பங்கு கொள்வதை நிச்சயிக்கிற ஆச்சாரியர்கள், பிரமுகர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல சுபிட்சம் ஏற்படும். இதனால சகல விதமான நன்மை ஏற்படும். குரு கிரகத்தினுடைய பாதை கண்டிப்பா இருக்காது. ஏன்னா இந்த யாகத்துல பங்கு கொண்டதுனால எல்லா தோஷமும் நிவர்த்தியாகி குரு பகவான் உங்களை ரட்சிப்பார். இது நிச்சயமாக சொல்லலாம். அப்படியேப்பட்ட இந்த யாகத்தை Aishwarya Jathakalaya வெகு சிறப்பாக செய்கிறது. இதுக்கு உறுதுணையாக நிச்சயமா அவர் சொல்லிதான் ஆகணும். அவர் சொல்லாமல் இருக்கக்கூடாது. அவர் யாக்கரண சிரோமணி தியாகவரதன் அவர்கள் அதை உறுதுணையாக இருந்து அவருக்கு உற்சாகப்படுத்தி இது எப்படி எப்படி செய்யும் கூடவே இருந்து இப்படிலாம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவரே முயற்சி பண்ணி நான் சங்கல்பம் சொல்ல சொல்ல அவர் கையினால் எழுதி இந்த யாகத்தை சிறப்பாக நடத்துகிறார். அவருக்கு கண்டிப்பா இந்த சபையில ஒரு நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா யோகியில உள்ள மனுஷன் அவர் நம்ம தெரியணும். நிறகுணம் இருக்கிற இடமே தெரியாத ஒடுங்கி நிற்பார் அவர். ஆனா நல்ல யோகியில உள்ளவர். ஒவ்வொருத்தரும் இங்க வேதத்துல கணேசவாத்தியர்கள் நல்ல யோகியில உள்ளவர். நிறைய ஒருத்தர் பிரயோகத்துல வித்வான், ஒருத்தர் வேதத்துல வித்வான், ஒருத்தர் சாஸ்திரத்துல வித்வான், ஒரு ஆகமத்துல வித்வான், இப்படி நிறைய இருக்கா. ஜோதிஷத்துல வித்வான் நிறைய இருக்கா. இருந்தாலும் இந்த யாகத்தை உறுதுணையாக இருந்து செய்பவர் தியாகவரதன். அவர் இந்த யாகத்தை Aishwarya Jathakalaya யாகத்தை வெகு சிறப்பாக நடத்துகிறார். நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். எல்லோரும் இந்த யாகத்தை ஒவ்வொரு ஆண்டுகளும் வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்து மக்களுடைய கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணணும். மக்களுக்கு பலவிதமான துன்பங்கள் வருது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்தது. இப்பயே திருடு பயம் ஜாஸ்தியா இருக்கு. இப்ப கஞ்சா விற்கிறேன், எங்க இருந்து பார்த்தாலும் பசங்கள்லாம் கெட்டு போது பயமா இருக்கு. இப்படி பலவிதமான துன்பங்கள் ஏற்படுது. எல்லா துன்பத்திலிருந்தும் இந்த குரு பகவான் நிவர்த்தி செய்து நம்ம எல்லோரையும் எல்லா மக்களையும் ரட்சிப்பார் என்று உறுதி செய்து இந்த யாகத்தை துவக்க பிரார்த்திக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதயே.